Sri krishnaவின் அன்பு வணக்கங்கள். ஐப்பசி மாதம் ராஜயோகம் பெறப்போகும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஐப்பசி மாத கிரகங்களின் நிலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ராகு, கேது மற்றும் சனியை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே பெயர்ச்சி ஆகின்றது. அது மட்டும் இல்லை, குரு உச்சம் பெற்று கடகத்தில் சஞ்சரிக்க போகிறார். சுக்கிர பகவான் கன்னியில் நீச்சம் அடைகிறார். சூரியன் துலாமில் சஞ்சரிக்கும் மாதமே இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால சூரியன் துலாம் ராசியில் இருக்கிறார். செவ்வாய் விருச்சக ராசியில் ஆட்சி பெறுகிறார். குருவின் பார்வையில் அமைகின்றது. அக்டோபர் பதினெட்டாம் தேதி நம்ம ஐப்பசி ஒன்றாம் தேதி மட்டும் இல்லை, அன்னைக்கு ரொம்ப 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 விசேஷமான நாட்கள், நிறைய விஷயங்கள் சேர்ந்து வருகின்றது. அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஐப்பசி ஒன்றாம் தேதி சனி பிரதோஷம் மற்றும் தந்தோரஸ் நேரம், அதாவது தந்தோரஸ் அப்படிங்கிறது லக்ஷ்மிக்கு உரிய நாளாகும். இந்த நாளில் லக்ஷ்மியை வழிபாடு செய்யும் போது நம் வீட்டில் செல்வ நிலை உயரும். மேலும் இந்த ஐப்பசி மாதத்துல தான் அன்னாபிஷேகம், தீபாவளி பண்டிகை, கந்த சஷ்டி உள்ளிட்ட பல பண்டிகைகளும் கொண்டாடப்படுகின்றது. இது ஒரு சுபமான மாதமாகவே இருக்கின்றது. இந்த மாதத்தில் ராஜயோகம் பெறப்போகும் முதல் ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம் ராசிக்காரர்கள். மேஷம் ராசிக்காரர்களுக்கு திருமண வயதுடையவர்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். பண வரவு அதிகமாகவே இருக்கின்றது. சுக்கிரன் நீச்சமடைந்த பிறகு உங்களுக்கு மிக பெரிய ஒரு ராஜ யோகம் ஏற்படும். தொழில் அபிவிருத்தியாவது, தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது, பணம் சேமிப்பாக மாறுவது, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இந்த ஐப்பசி மாதம் மேலும் சிறப்பாக்க நீங்கள் இந்த மாதம் முருகனை வழிபாடு செய்ய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்கள். இந்த மாதம் உங்களுக்கு சுய முயற்சிகளால் மிக பெரிய வெற்றியை அடைவீர்கள். தொழில் ரீதியாக நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். வேலை பார்ப்பவர்களுக்கு வேலையில் மதிப்பு மரியாதை உயரும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை இந்த மாதம் அனுபவிப்பீர்கள். இந்த சந்தோஷங்கள் ரெட்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்ய உங்களுக்கு மேலும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். அடுத்த ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசிக்காரர். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் அதீத லாபம் கிடைக்கும். தொழில் அபிவிருத்தியாகும். வேலை பார்ப்பவர்களுக்கு உங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு இடையூறு கொடுத்தவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். வருமானம் இரட்டிப்பாகும். நீங்கள் உங்களுடைய மதிப்பு மரியாதை வெளிவட்டாரத்தில் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக்க இந்த மாதம் நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்யும் போது உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.
ராஜயோகம் பெறப்போகும் நான்காவது ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர். கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சுய தொழில் செய்வதற்கு நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது ஒரு ரொம்பவே அற்புதமான காலமாகவே இருக்கின்றது. பதவி உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் உக்கிர தெய்வங்களை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு மேலும் பல வெற்றிகளை அடையலாம். ஐந்தாவது ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர். துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலையில் உள்ள அசதிகள், தடைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் இருக்கின்றது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் அபிவிருத்தியாகும், தொழிலில் லாபம் இரட்டிப்பாகும், அனுகூலமான ஒரு காலமாகவே இந்த காலம் இருக்கின்றது. இப்போ நம்ம பார்த்தது அனைத்துமே தொழில் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அவங்களுக்கு பண வரவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Sri krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.